விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
மழை மனிதர்களுக்கு மாத்திரமன்றி உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் முக்கியமான ஒன்றாகும். ஆனால் இந்த மழை வீழ்ச்சி சாதாரண அளவை விட அதிகமாக கிடைக்கும் போது பலவாறான சிக்கல்களும் ஏற்படுகின்றன. இலங்கையில் தற்போது நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக சுமார் பதினைந்து பேர் பலியாகியுள்ளதோடு எழுபத்தையாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். உலகில் காணப்படும் பல்லாயிரக்கணக்கான நகரங்களில் ஒரு நகரத்தில் மாத்திரம் தினமும் ஒரே நேரத்தில் மழை பொழியும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? உலகில் காணப்படுகின்ற சகல பெருநகரங்களும் தனியான காலநிலையை கொண்டிருக்கின்றன. மழை காலம், வெயில் காலம், குளிர்காலம் என பல வகையான காலநிலைகளை அவை கொண்டிருக்கின்றன. ஒரு சில மாதங்கள் வெயிலோடு கூடிய காலநிலை நிலவினால் அடுத்த சில மாதங்கள் மழை பொழியும். இதுவே சாதாரணமாக உலகில் நிகழ்கின்ற காலநிலை. ஆனால் உலகில் ஒரு நகரத்தில் மாத்திரம் தினம்தோறும் ஒரே நேரத்தில் மழை பொழியும் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? பிரேசில் நாட்டில் உள்ள முக்கியமான நகரங்களில் ஒன்றான பெலேம் நகரிலேயே இந்த அதிசயம் நடந்து கொண்டிருக்கின்றது. பெலேம் என்பது பிரேசிலின் மிகவும் பரபரப்பான துறைமுகங்களில் ஒன்றாகும். இங்கு தினமும் மதியம் இரண்டு மணிக்கு பின்னர் மழை பொழியத் தொடங்கிவிடும். பெலேம் நகரம் சிறிய தீவு ஒன்றில் அமைந்திருக்கின்றது. ஆயிரத்து அறுநூற்று பதினாறாம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த பெலேம் நகரம் மில்லியன் கணக்கான மக்களை கொண்ட ஒரு பெரிய நகரமாகும். இந்த நகரின் புதிய பகுதியில் நவீன மற்றும் மிகவும் உயரமான கட்டிடங்கள் காணப்படுகின்றன. இங்கு கண்ணை கவரும் கலை நயத்துடன் கூடிய ஆலயங்களும் கட்டப்பட்டிருக்கின்றன. உலகின் மிகவும் பிரபலமான மழைக்காடுகளில் அமைந்திருக்கின்ற பெலேமில் ஒவ்வொரு நாளும் மழை பொழிகின்றது. பெலேமில் தினமும் இரண்டு மணிக்கு மழை பொழியும். ஆனால் காலநிலை மாற்றம் இந்த நகரத்தின் அன்றாட வாழ்க்கையை மாற்றியிருக்கிறது. இங்கு தொடர்ந்தும் பெய்து வருகின்ற மழை காரணமாக கால்வாய்களில் அடைப்பு ஏற்பட்டு நகரம் முழுவதும் நீர் அதிக அளவில் தேங்குகின்றது. வளமான வரலாறு, வியப்பூட்டும் கலாசாரம், பிரமிக்க வைக்கும் இயற்கை அழகு ஆகியவற்றோடு பெலேம் நகரம் விருந்தினர்களுக்கு உண்மையில் தனித்துவமான அனுபவத்தை வழங்குகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை.